ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கா. தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிறை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும், அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா. அன்னைக்கு வந்து சிரார்த்தம் பண்ணும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு, அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது. ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகால பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கும். அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்தை செய்யுங்க. இந்த வாரத்தில் ஏகாதசி வருது. ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி.
இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதும், அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிறதும், ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததேயானால், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், உடல்நலம் குன்றியவர்கள் இவாள்லாம் இருந்தாலேயானால் அவளுக்கு வந்து இந்த சுஜ்ஜி இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும், அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும், அன்றைக்கி பெருமாளை போய் சேவிச்சுட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும். அதாவது துவாதசி அன்றைக்கி தான் வந்து அந்த தீர்த்தத்தையே சாப்பிட்ணும் பொதுவாகவே. ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோம் வேணால் ஏகாதசியினுடைய விரதம் கலைஞ்சதாக கணக்கு. பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சீனியர் சிட்டிசன்ஸு, அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாள்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது. உடல்நிலை கருதி சில அவர்களுக்கெல்லாம் சின்ன குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மேஷம், மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சனத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன். அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும், அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்று ஒம்பது பரிவர்த்தனை பெரிய ஏற்றம். அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெரிய விசேஷம். அதாவது ராசி அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்திற்கு கண்டிப்பாக யோகம் வந்தாச்சு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதை தவிர திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி கண்டிப்பாக உண்டு. பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றதற்கு சமம்ன்றதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதுவும் வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். குருவின் பார்வையினால் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம்.
ரெண்டாம் தேதி மாலை வரலும் வந்து அவர் சந்திர சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம் வருது. ஆறாம் இடத்துல போய் சந்திர பகவான் கேதுவோட சம்பந்தப்படுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றது வந்து நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்குன்னு அழகிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வருது. இந்த காலகட்டம் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னா ரெண்டாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி மாலை ஒரு அஞ்சு அஞ்சே கால் மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்துக்கு போகிறார். இதில் வந்து குரு சந்திர யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால வந்து ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் போய் அமர்றது, ஒரு திரிகோணாதிபதியால் பார்க்கப்படுறதும் அதீத சுபத்துவம் அடைகிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். கண்டிப்பாக தாயினால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மணப்பெண் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்மகனுக்கு கிடைப்பார்கள். திருமணத்திற்கு நல்ல யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். மார்கழி மாதமாக இருக்கேன்னாலும் ஜாதகத்தை பார்த்து பரிவர்த்தனை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தை மாதத்தில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது. அது வந்து ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எப்பொழுதுமே இந்த வருஷ இந்த வாரத்தில் பார்த்தலையானால் இந்த வாரம் ஆரம்பித்து ஏழாம் தேதி என்றைக்கே உங்களுக்கு சந்திராஷ்டமம் வர்றதுனால புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த இதில் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இந்த இது க இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து இந்த ரோடு போடுறவா, அதை தவிர ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறவா, நிலத்தில் வந்து ரோடு இது போடுறா இல்லையா, நிலத்தில் வந்து கோடு போட்டு இந்த ஏக்கர்ஸ் எல்லாம் கணக்கு போட்டு அந்த இது போடுறா இல்லையா, அவளுக்கு அசஸ்மெண்ட் ரோ இது லேண்ட் அசஸர் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவில் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.